Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம மாங்காய் தோலை வச்சு சூப்பரான ஒரு சில ரெமெடிஸ்லாம் பார்க்கலாங்க. இதை நம்ம ரெசிபி செய்கிறதுக்கு இல்லை, நிறைய பேர் இந்த தோலை வச்ச உடனே நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டமோ இல்லை இதை மறுபடியும் ஊறுகாய் மாதிரி பண்ண போகிறோம்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி இல்லை, நம்ம ரெமெடிஸ் வந்து பண்ணலாம். இந்த மாங்காய் தோல் வந்து நமக்கு இப்போ சீசன் இருக்கிறதுனால நிறைய வந்து மாங்காய் கிடைக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம இந்த ரெமெடிஸ் வந்து யூஸ் பண்ணலாம். அந்தந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிட்றதோட இந்த மாதிரி ரெமெடி செய்யும் போதும் நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக இந்த மாங்காய் தோலோட ஒரு தக்காளியை போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ இன்னொரு ரெமெடி பார்க்கலாம். அதை அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் சதையாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தோல், ஆனால் நம்ம கட் பண்ணும்போது ஒரு சில டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? இந்த தோலில் இப்போ இதை சின்ன சின்ன கீரல் மாதிரி இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கீரல் போட்டுக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி கீரல் தான் போட்டுட்டு இதில் இங்கே கொஞ்சமாக நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சர்க்கரை வந்து தே சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப வந்து நமக்கு மெலிஸ் மெலிசாக தான் அந்த கோடு வந்து போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை நீங்கள் இடித்து கூட எடுத்துக்கலாம். டேரெக்டாக இடிச்சிட்டு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி சர்க்கரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சர்க்கரை ஜஸ்ட்டு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக டீ தூள், இந்த மாதிரி லைட்டாக வந்து டீ தூள் கொஞ்சம், இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நாம் முட்டி பகுதிகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும் இல்லைங்களா? முட்டி பகுதி, அதுக்கப்புறம் கை முட்டி, கால் முட்டி, உட்காரும்போது இந்த முட்டி வந்து நம்ம கணுக்காலோட இருக்கிற முட்டி, இதெல்லாம் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலலாம் இதை வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். அதோட கூடவே நமக்கு டேன் ரிமூவல் பண்ணவும் இதை யூஸ் பண்ணலாங்க. இப்போ நமக்கு வந்து க கையில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு போடுற அந்த இடம் வரைக்கும் வெள்ளையாக இருக்கும், அதுக்கு வெளியில் வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இதில் சேர்த்த இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் வச்சு ஜஸ்ட்டு லைட்டாக வந்து இதை நம்ம கையிலையோ சரி இல்லை முட்டிகள்லையோ சரி எந்த இடத்துல உங்களுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல லைட்டாக ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நம்ம இதை பயன்படுத்தலாம். மாங்காயில் இருக்கிற அந்த புளிப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகி நமக்கு அந்த ரெமெடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்படி ஜஸ்ட் லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து இப்படி நம்ம பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து நிறைய இந்த டீ தூளும் சரி, சர்க்கரையும் சரி, மஞ்சத்தூளும் சரி உள்ளுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கணும். ஜஸ்ட் லைட்டாக. அப்படி ஒரு வேளை உதிருச்சுன்னா நம்ம மறுபடியும் வந்து அதை தொட்டு வந்து யூஸ் பண்ணலாம். இப்படி லைட்டாக வந்து கையில் வந்து நம்ம மசாஜ் பண்ண வேண்டியிருக்கும். ஜஸ்ட் லைட்டாக வந்து நடுவில் நடுவில் தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ண மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ராவாக இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் வந்திருக்கிறத மறுபடியும் நம்ம இதில் போட்டு மறுபடியும் இப்படி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்க்ரப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டேன் ஸ்கின் இருந்தால் உடனே வந்து நார்மலான நமக்கு ஸ்கின் கலருக்கு வந்துடும். நல்லா உட்காந்து பொறுமையாக நம்ம வந்து ஜஸ்ட் லைட்டாக மசாஜ் மாதிரி கொடுக்கணும். இப்போ லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வந்து ரஃப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஜஸ்ட் லைட்டாக நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து மசாஜ் பண்ணணும்.
இப்படி மசாஜ் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிற இந்த மாங்காய் உள்ளுக்குள்ளே வந்து அந்த டீ தூள், மஞ்சத்தூள், சர்க்கரை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு வெளியேறி வரும். இதை நம்ம தேய்க்க தேய்க்க அதுக்குள்ளே இருக்கிற அது மொத்தமும் நமக்கு வெளியில் வரும். இதில் இருக்கிற எக்ஸ்ட்ராட்டில் ஃபுல்லாக வந்து நமக்கு நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சீசன் டைமில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ வச்சு நம்ம இந்த மாதிரி ரெமெடிஸ் பண்ணும்போது அந்த சீசனில் அதை நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். அதனால் மோஸ்ட்லி வந்து எந்தெந்த ஃப்ரூட்டு எந்தெந்த டைமில் கிடைக்குதோ அந்த டைமில் அந்த ஃப்ரூட்டோட அந்த ரெமெடிஸாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது வந்து செய்யணுன்னாலும் இங்கே வந்து செய்யலாம். இப்போ வந்து வெயில் காலம் வந்தாலே மாங்காய் நிறைய வர ஆரம்பிச்சிரும். அதோடு வந்து இந்த மாதிரி தோல் வச்சு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமெடிஸ்லாம் ரீயூஸ் மாதிரி பண்ணலாம். கண்டிப்பாக நல்லா வந்து வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இது எத்தனை நாள் வேணால் செய்யலாம். வாரத்தில் உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ரெமெடிஸ்னால பய எந்த ஒரு பிரச்சனையோ இல்லை, ஒரு வேளை ஸ்கின்ல அலர்ஜியோ இல்லை அரிப்போ அந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பயப்பட வேண்டியிருக்காது. டைரெக்டாக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு அதே அளவுக்கு இந்த மாதிரி மாங்காய் நம்ம தோல் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாங்காய் தோல், அதுக்கப்புறம் பீட்ரூட் தோல், கேரட் தோல். ஃபஸ்ட்டு கேரட்டு பீட்ரூட் ரெண்டுத்தையும் கழுவிடணும். அதை மாங்காவும் சரி மூணுத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் வந்து மூணுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம சீவி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை பொறுமையாக வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். இதை ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்து, இப்போ ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம்னா அது ஒரு கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு, முக்கால்லேருந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வைக்கணும். பொறுமையாக வந்து கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹையாக வேண்டாம், ஜஸ்ட் லைட்டாக சிம்மில் வச்சுருங்க. அது பொறுமையாக கொதிக்கட்டும். ஃபுல் அண்ட் ஃபுல் கொதித்து நமக்கு கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆன அப்புறமா இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்படி சொல்லி நம்ம வந்து ஏற்கனவே பீட்ரூட் சேர்த்துருக்கோம், கலர் சேஞ்ச் ஆகிடும். இது கொதித்து அந்த கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா தெரியாமல் நமக்கு அந்த ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ்னால் ஒரு கிளாஸ் அந்த மாதிரி பாதியாக வர அளவு, பாதியிலேருந்து ஒன்றரை கிளாஸ்ன்றது முக்கால் கிளாஸில் இருந்து ஒரு கிளாஸ்க்குள்ளே இருக்கும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஜஸ்ட் லைட்டான இந்த நுர மாதிரி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நமக்கு சோப்பு நுர மாதிரி ஜஸ்ட் லைட்டாக இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டி எடுத்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நைட் டைமில் ஃபேஸ் வாஷ் பண்ண அப்புறமா டோனர் மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதோட காலையில் கூட முகம் கழுவுன அப்புறமா நீங்கள் முகத்தில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா வந்து ஒரு டோனர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கே இது நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அதோட கூடவே ஏதாவது ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணுறீங்க, முல்தானி மெட்டி இல்லை கடலை மாவு, இதில் ஏதாவது வந்து பச்சரிசி மாவு, இதை மாதிரி இந்த பைத்த மாவு அதை சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது வந்து ரெமெடிஸ் நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அப்போ வந்து இந்த தண்ணியை நீங்கள் அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். இப்போ முல்தானி மெட்டி கூட நமக்கு ஏதாவது ஆட் பண்ணணும், நம்ம தண்ணியோ இல்லை ரோஸ் வாட்டரோ பாலோ சேர்ப்போம் இல்லைங்களா, லெமன் ஜூஸ், அந்த மாதிரி ஆப்ஷனில் இந்த ஜூஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். ஒரு தடவை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜரில் ஃப்ரீஸில் வந்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து அந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு தக்காளியும் கொஞ்சம் தோலும் அரைச்சி வரேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை இங்கே அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்த அப்புறமா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்ந்து இதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா முகத்தில் இருக்கிற இந்த மங்கு, சின்ன சின்னதாக இருக்கிற பிம்பிள்ஸ், பிம்பிள் வந்து போன அந்த தடங்கள், முகம் ரொம்ப டல்லாக இருக்கிறது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யுங்க. ஜஸ்ட்டு வந்து மாங்காய் தோல், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் கடலை மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இதை வந்து அப்படியே வந்து முகத்தில் வந்து பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப திக்காக பண்ண வேண்டியதில்லை, ஜஸ்ட் லைட்டாக ஒரு லேயர் மாதிரி பண்ணுங்கள். திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கடலை மாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க, எந்த ப்ராப்ளம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் காய விடுங்க. நல்லா காஞ்ச அப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சொன்ன இந்த மூணு ரெமெடிஸில் உங்களுக்கு எந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.